இது ஒரு நீர் ராசி. அப்ப தன்னுடைய கவலையை நீர் வழியாக, கண்ணீர் வழியாக, கண்ணீர் வழியாகத்தான் அவங்க வெளியேற்றுவாங்க. ஒரு தனிமையில் இரவில் முகம் புதைத்து, தலையணையில் முகம் புதைத்தோ இல்லை எப்படியோ குளிக்கும் போதோ கண் கலங்கி தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்தாத விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை ஆணே இல்லை எனலாம். வெளிப்படையாக சொல்லுவாங்க, அழுதுட்டேன் சார் அப்படின்னு. ஆனால் அதே தாயால் இவங்க வந்து மனவேதனைப்படுவாங்க. அம்மாவால் மனவேதனைப்படாத விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை ஆணே இல்லை எனலாம். ஆனால் அம்மா மீது மிகப்பெரிய கொடூரமான பாசம் வச்சிருப்பாங்க. சம்பாரிச்சதெல்லாம் கொடுப்பாங்க அம்மா இந்த அம்மா. ஆனால் அம்மாவை திருப்திப்படுத்தவே முடியாது. அம்மாவை திருப்திப்படுத்திடணும் திருப்திப்படுத்திடணும் இவங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட அம்மாவை திருப்தியை படுத்த முடியாதுன்னு எப்படி இருக்கும்? அதுதான் இவங்க வாழ்க்கை. அன்பின் பெயரால் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருப்பாங்க. அன்புக்காக, பழக்கத்துக்காக. சுப்பிரமணியபுரத்தில் சசிகுமார் சார் சொல்ற மாதிரி தான், பழக்கத்துக்காக கொலை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி. பழக்கத்துக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. சுற்றி இருக்கவன திட்டுவாங்க, நீ ஏமாத்தப்படுற, நீ ஏமாத்திட்டு இருக்காங்க, நீ ஏமாந்துட்டு இருக்க, புரியுதா உனக்கு, முட்டாளே, அறிவு கட்டவனேன்னு சொல்லுவாங்க. இவங்க என்னன்னா, தெரியும் சார் இவங்க ஏமாத்துறது தெரியும், பட் ஓகே சரியாயிடுவாங்க, நான் போற வரைக்கும் போகட்டும் அப்படின்வாங்க. அப்போ தெரிந்தே ஏமாறுவதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம். அப்படிப்பட்ட பாசத்திற்காக முட்டாளாக வாழக்கூடியது எல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து ஆண்கள் தான். தொழில தன்னுடைய சக லேபர்ஸால மனவேதனை படாத விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து அன்பர்களே இல்லை எனலாம். நீங்க ஒரு டீம் லீடரா இருக்கீங்க ஒரு நிறுவனத்தில் அப்படின்னா.